dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about our first prime minister nehru i compiled eight books regarding our prime minister nehru that i given in the description in this video i am going to give the name of the book the author and publisher and the price and pages. The God, first book is The God Who Failed an Assessment of Jawaharlal Nehru Leadership by Madhav Hartbol. Rubies 475, pages 374. Publisher Ruba Publications, India. Nehru, Dibat China by A.S. Basin. பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் பெங்குயின் ரேண்டம் கவுஸ் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் தி எசென்சியல் ரைட்டிங் ஆஃப் ஜவஹர்லால் நேரு வால்யூம் டூ பை ஜவஹர்லால் நேரு பப்ளிசர் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி ப்ரெஸ் பேஜஸ் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் ஆதர் ஜவஹர்லால் நேரு எடிட்டர் சர்வப்பள்ளி கோபால் உமா அய்யங்கார் ஜவஹர்லால் நேரு எ பயோக்ராபி வால்யூம் ஒன் பை சர்வப்பள்ளி கோபால் பேஜஸ் த்ரீஹண்ட்ரட் அண்ட் நைன்டி எயிட் பப்ளிசர் ரேண்டம் ஹவுஸ் ஒரு தேசத்திற்கான கடிதங்கள் ஜவஹர்லால் நேருவிடமிருந்து அவருடைய முதல் அமைச்சர்களுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் டு நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ ந வீரபாண்டியன் தமிழில் மதவ் ஹோல்ஸ்லே தோபாசிரியர் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன் எதிர்வெளியீடு பொள்ளாச்சி நேருவின் ஆட்சி பதியம் போட்ட பதினெட்டு ஆண்டுகள் ஆசிரியர் ரமணன் சிக்ஸ் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ் ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி எயிட் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் டூ நேரு மேல் இவர்களுக்கு ஏன் இந்த கோபம் நா வீரபாண்டியன் ஆசிரியர் ருபீஸ் டூ செவன்டி எதிர்வெளியீடு பொள்ளாச்சி